கொஞ்சம் அந்த சரக்கை விட்டுருன்னு தோணுது. இனிமே லோக்கலா இருக்கணும், எல்லாம் டாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்மளை நம்பி யார பொண்ணை நல்லா பார்த்துக்கணும்.
எல்லாரோட ரியல் லைஃப்லயும் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான் இதுல இருக்கும்.
தினேஷ் மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், குடியாரா வாழ்ந்திருக்கிறார்.
ஞாயிற்றுக்கிழமை லீவுனா சரக்கு அடிப்பாங்க.
படம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
என்ன சொல்லியிருக்காங்க படத்துல?
இல்ல, அதை பார்த்தா கொஞ்சம் அந்த சரக்கை விட்டுருன்னு தோணுது.
படம் நல்லா வந்துச்சு.
lockalsarakku படம் நல்லா சிறப்பாக இருக்குது. குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்.
ஆ படம் நல்லா இருக்கு.
ஆனா lockalsarakku நேம் வச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இனிமே லோக்கலா இருக்கணும், எல்லாம் டாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் என்னன்னா, நம்மளை நம்பி யார பொண்ணை நல்லா பார்த்துக்கணும். அது கஷ்டப்படுத்தாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும்.
லோக்கல் சரக்குன்னு வச்சது வந்து ஒரு ஒரு குடிகாரன் அவங்களோட லைஃப்ல எப்படிலாம் இருக்காங்க, இது வந்து ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கும். நம்ம நம்ம ஃபேமிலிலயோ இல்லை நம்ம கசின்ஸ் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க எல்லாரோட ரியல் லைஃப்லயும் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான் இதுல இருக்கும். ஸோ அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க அவங்கள பார்க்கும்போது ஒரு ஒருத்தரும் அவங்களை ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் குடி மெயினாக வச்சு எடுத்தோம்.
எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாத்தையும் போய் சொல்லுவேன், இந்த படம் பாருங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸை தாண்டி லோ லோயர்ல இருக்கிற ஆளுங்க வந்து சாராயத்துக்கு அடிபட்டு ரொம்ப அவமானப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தடுக்கணும்னா இந்த மாதிரி படங்களை அவங்க பார்க்கணும். இந்த மக்கள் பார்வைக்கு போய் இந்த படம் சேரும். போய் ஒயின் ஷாப்பில் பத்து இருபது நிற்கிறாங்க. அதெல்லாம் தடுத்து அதை தாண்டி குடும்பம் நமக்கு பின்னாடி இருக்குதுன்னு நினைச்சாங்கன்னா இந்த குடியை சீக்கிரம் அவங்க கிட்ட அந்த படத்தை பார்த்தா வச்சு ஒரு அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கலாம், ஒரு மனைவிக்கு நல்ல கணவனா இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு நல்லா தகப்பனா இருக்கலாம். ஒரு நல்ல படம், எல்லாரும் குடும்பத்தோட பாருங்க.
உண்மையை சொல்லலாம், இந்த குடிக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டா அவங்க ஃபேமிலி எப்படி வந்து சீரழிக்கிறது ஒரு மெசேஜோட ஒரு அருமையான ஒரு படம். இந்த படம் பார்க்க நல்லா இருக்கு.
ஓகே, யோகி பாபுவோட காமெடியில எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ரொம்பவே நல்லா வந்திருக்கு. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, சூப்பர்.
காமெடி ஓரளவுக்கு இருக்கு, அவ்வளோதான்.
பாபு சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாப்பு யாராக இருந்தாலும் எந்திரிக்க முடியாத காமெடி. சிங்கமுத்து அண்ணாச்சி நல்லா பண்ணியிருக்காங்க. கதாநாயகி நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் படம், கதாநாயகிக்குல ஃபர்ஸ்ட் படம்
பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து யோகி பாபுவோட ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் அவர் காமெடி நல்லா பண்ணியிருக்காரு. சாம் சார் அவரும் வந்து சூப்பராக அவரும் வந்து பண்ணியிருக்கிறாரு, கூட ஹீரோவாக பண்ணியிருக்கிறாரு. தினேஷ் மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், குடியாரா வாழ்ந்திருக்கிறாரு இந்த படத்தில்.
பேக்ரவுண்ட் மியூசிக்ல எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
மியூசிக் நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்ததா?
ஒரு மியூசிக் பண்ணிக்க ராஜேஷ் சுவாமி அவருக்கும் இது முதல் படம் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படத்தை கொடுக்குற வரவேற்பு இவருக்கு கொடுக்கலாம். நீங்க தாராளமாக பண்ணலாம். இது நல்ல படம், தரமான படம், குடும்பத்தோட பாருங்க.
அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் சொல்லணும், அவர் வந்து பேக்ரவுண்டு நல்லா பின்னிட்டாரு. அந்த சில இடத்துல வந்து அந்த மியூசிக்கெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கே அறியாமல் சில இடத்துல கண் கலங்க வைக்குது.
இந்த சாங்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
பாக்குற மாதிரி இருக்கு.
ஒரு மெலடி அண்ட் then ஒரு கானா சாங் நல்லா வந்திருக்கு. ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு ஆடியன்ஸ் சைடு.
சாங்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கு?
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அதாவது மூணு சாங்குக்கு லவ் மாதிரி ரெண்டு சாங் இருக்குது.
சாங்.
ஒரு லோக்கல் சாங் அடி சாங் நல்லா கண்ணால மயக்கிற செம்ம கட்டைய சாங் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு.
சாங் அந்த மெலடி சாங் கேட்கும்போது நல்லா இருந்தது. அந்த சாங் கூட உசுருக்குள்ள ஒன்றை வச்சு அப்படின்ட்டு ஒரு சாங்.
மதுவுக்கு ஆசைப்படுறாங்கல்ல, அதாவது பொதுவாக ஒரு ஃபேமிலி நம்ம இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை லீவுனா சரக்கு அடிப்பாங்க, திங்கள் செவ்வாயில வேலைக்கு போவாங்க. அந்த வேலையெல்லாம் தாண்டி காலையிலேருந்து நைட்டு வரையும் இன்னும் குடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த குடியை மறக்கிறதுக்காக தான் அந்த படம் டைட்டில்.
அதனால ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
தைரியமா நீங்க ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு மூவி தான் லோக்கல் சரக்கு. டைட்டிலுக்காக மட்டும் வந்து நம்ம ஒரு ஒரு மூவியை நம்ம டிசைட் பண்ணிட முடியாது. உள்ள கண்டென்ட் என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து பார்த்துட்டு ஆடியன்ஸ் டிசைட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன்.